விவேகானந்த படத்தை ஏன் போடுறீங்க போலீஸ் பாதுகாப்புல கூட்டிட்டு போல நிறைய முக்கியஸ்தர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க இது அது கிடையாது இது வழி காவல் கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க இதுல எந்த பெருமையும் இல்ல போடுற அவங்க யாரு என்ன தெரியாது நலவனுக்கு தெரியாது

புள்ளகுட்டியோட நல்லா சந்தோஷமா இருக்காங்க பேங்க் மேனேஜர் இருக்காரு அரசாங்க ஊழியர் இருக்காங்க அதெல்லாம் தோணாம ஒரு கேஸ் வாங்கினா எப்படி உனக்கு முன்னாடி ஆகலாம் எப்படி உனக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகலாம் இவரு அப்துல் கலாம் வீடியோ இருக்கு டாக்டர்களோட வீடியோ இருக்கு அதையும் போட அதையும் பார்க்க மாட்டேங்கிற அதையே இருக்கல உண்மையா அதுலயும் வீடியோ இருக்குல்ல இருக்கா நீ தேடுறது தான் உனக்கு கிடைக்கும் நீ அறிவு தேடலன்னா அறிவு கிடைக்கும் புத்தகம் தேடலன்னா புத்தகம் கிடைக்கும் அது இது மாதிரிலாம் முன்னோடிகள் வச்சுக்காதீங்க நீ மட்டும் இல்ல கூட இருக்கிற கூட்டாளிகள் நண்பர்கள் சொல்லு முடிஞ்சா ஏதாவது படிக்கிற வழியை பாரு வேலைக்கு போற வழியை பாரு நம்ம தான் மைண்டை நெறிப்படுத்தி நல்லா திசையில போகணும் பாக்குறதெல்லாம் நம்புறீங்க இந்த தலைமுறை இன்ஸ்டாகிராம் ரீல்ல வர்றதெல்லாம் உண்மை நினைக்கிறீங்க அதான் பிரச்சனை நல்லது பாரு நல்ல விஷயங்களை பாரு நல்லது ரீல்ஸ் தான் பார்க்கணும்னா நல்லது பாரு